அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் Ola, Uber, Rapido, auto book பண்ணுறீங்க, நல்லது தான், தப்பு இல்லை. காசை மிச்சப்படுத்தணும், அப்போ தான் லைஃப்பில் முன்னேற முடியும். ஒரே ஒரு இது, ஆட்டோக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவங்க இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் கிலோமீட்டர் நிர்ணயம் பண்ணுறாங்க. எவ்வளோ நிர்ணயம் பண்ணுறாங்க? ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா, மினிமம் இருபத்தஞ்சி ரூபா. சரிங்களா? அதனுடைய அட்டவணை தான் இது. பாருங்கள், லைட்டாக ஜூம் பண்ணி காட்டுறேன். அதாவது ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டருக்கு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா. Eleven P M to five A M fifty percentage extra total fare. ஓகேவா? பாருங்கள், எவிடன்ஸோட காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட காசு இது. என்ன இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இதோட அட்டவணை. ஆட்டோக்காரன்னா முப்பது ரூபா ஓலாவில் ஓலாவில் காட்டுறான், இரநூறுவா காட்டுறான். பத்து கிலோ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இரநூறுவா காட்டுறான். பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இரநூறுவாய்க்கு ஆட்டோக்கார் போனார்னா ஓலா கமிஷன், கேஸ் செலவு, வண்டி தேய்மானம், உடல் உழைப்பு ஒன்றுமே கிடையாது. நீங்களாம் அதாவது யானை போகிறது தெரியும், எறும்பு போகிறது தெரியாதுன்னுவாங்க. யானை போகிறதுனா உங்கள் குழந்தைங்களை வந்து அரசாங்க பள்ளியில் படிக்க வைக்காமல் தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறீங்கல்ல, அவன் எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரம், எத்தனை கோடி பிடுங்குறான். ஓலா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவானா? ஏன் ஓலாக்காரன் வந்து பப்ளிக்கு அங்கே சர்வீஸ் பண்ண வேண்டியதானே? ஓலா எலக்ட்ரிக் பைக் கொண்டு வந்தான்ல, இன்றைக்கி நாடே அதை கொளுத்திக்கிட்டு இருக்கு, எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த ஓலா பைக் ஃபேக்ட்ரி எப்படி உருவாக்கணும்? ஒரு ஒரு ஆட்டோக்காரங்க ரத்தம் உறிஞ்சப்பட்டது, ஒரு ஒரு கால் டாக்ஸி கார் டிரைவருங்க ரத்தம் உரியப்பட்டது. அவ்வளோ பேர் வயித்தெரிச்சலில் சம்பாதிச்ச பணத்தை நீ நியாயமாக சம்பாரிச்சிருந்தா அது நிற்கும். இன்றைக்கி ஓலா பைக் இருக்கிறதுலையே மட்டமான பைக்குன்னு செப்டம்பர் இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஒரு நாலு மணி போரூர் பிரிட்ஜு மேலே போய்கிட்டு இருந்த ஓலா வெஹிக்கிள் எரியுது. எதனால் எரியுது? தரம் இல்லை. ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்றே முக்கால் லட்ச ரூபா வாங்குறான் ஓலா பைக்குக்கு
இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு
வாங்குறான். ஒன்றே கால் லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறான். யாருன்னா அங்கே போய் கேள்வி கேட்குறோமா? ஆ? ஒரு டாக்டர் படித்த பட்டதாரி டாக்டர், எம்பிபிஎஸ் படித்த டாக்டர், ஓலா வெஹிக்கிள் வந்து சர்வீஸ் எனக்கு மெயின்டெனன்ஸ் இல்லை, வண்டி வாங்கி நான் ஒன்றரை லட்ச ரூபா பணம் கட்டிட்டேன், வண்டி எனக்கு சரியில்லை, ஓலாவில் ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வண்டியை யாருன்னா அந்த மாதிரி கொளுத்துவாங்களா? அப்புறம் கொளுத்துறாருன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். எல்லாருமே சொல்கிறீங்க ஓலா காட்டுற காசை நாங்கள் வாங்குறோம், ஓலா காட்டுற காசை தான் கொடுப்போம். ஓலாக்காரன் ஆட்டோ வாங்கி ஓலாக்காரன் மெயின்டெனன்ஸ் பார்த்து அவன் கேஸ் போட்டு பள்ளமேடு பார்த்து ஓட்டுற டிரைவரை போட்டு அந்த காசை காமிச்சானா ஓலாக்காரன் யோகியன். ஒருத்தன் ஆட்டோ வாங்கி அவன் கஷ்டப்பட்டு அதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு இதெல்லாம் போட்டு பள்ளமேடு பார்த்து தான் உயிரை பணையம் வச்சு உங்களை கூட்டு போகிற இடத்துலேருந்து கூட்டு போய் விட்டுறவனுக்கு வாயை திறந்து ஒரு முப்பது ரூபா கேட்டால் ஏன் தரணும், எதுக்கு தரணும்? உங்ககிட்ட வாயை திறந்து இப்படி கேட்டு வாங்குறவனுக்கு நீங்கள் தரமாட்டீங்க. திருட்டுத்தனமாக சீட் எழுதி வாங்குறாங்கல்ல டாக்டர்ஸ், அவங்க ஒன்றே கால் கோடி ரூபா செலவு பண்ணி படித்து வந்து வைத்தியம் பார்க்குறது, அவங்களுக்கு திருட்டுத்தனமாக எழுதி இந்த இந்த மாத்திரை போடுங்க, இவ்வளோ ஃபீஸு, ஆ இப்போ எந்த டாக்டராவது இரநூறுவாய்க்கு கம்மி இல்லாமல் ஃபீஸ் வாங்குறாங்களா? பத்து பேர் பார்த்தாங்கன்னா ரெண்டாயிரரூவா. அவங்க முதலீடு என்ன? படித்த படிப்பு. அந்த படித்த படிப்புக்கு நியாயமாக காசு யாருன்னா வாங்குறாங்களா? ஆ ஏன் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் மருத்துவத்தையும் கல்வியையும் பொதுமக்களுக்கு நிரந்தரமாக இலவசமாக தரக்கூடாது? எதுக்கு ஆயிரம் ரூபாய் காசு வேண்டாம், எதுக்கு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நிரந்தர கல்வி இலவசமாக தாங்க, நிரந்தர கல்வி இலவசமாக தாங்க, மருத்துவத்தை இலவசமாக தாங்க. பொதுமக்கள் தானாக முன்னே சம்பாரித்து தானாக முன்னேறிக்க போகிறாங்க. பொதுமக்களை வந்து அடிமையாக்கி வச்சிருக்கிறது இந்த அரசாங்கம். பொதுமக்கள் தயவு செய்து இலவசன்ற பேருக்கு ஏமாறாதீங்க. நமக்கு தர வேண்டிய இலவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வியும் மருத்துவமும் தான், சரிங்களா? அதை தராமல் அதை தனியார்கிட்ட தார வாத்துட்டு இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி, என்ன அதாவது பார்த்தீங்கன்னா பொது நீ எதில் வேணால் கொண்டு வா, ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர, ஐயா சாமி கொண்டு வா, நான் ஏற்றுக்கிறேன், நீ ஏன் பிரதமராயிரு மோடி ஐயா, நீ ஏன் பிரதமராயிரு, பத்து வருஷம் இல்லை நீ சாகிற வரைக்கும் இரு, அதுக்கப்புறம் கூட இரு, என்ன நான் சொல்கிறத செய்யுங்க. இலவச கல்வி, அதாவது அமைச்சர் பையனாக இருந்தாலும் ஒரே ஸ்கூலு, ஆட்டோக்காரன் பிள்ளையாக இருந்தாலும் ஒரே ஸ்கூலு, எம்எல்ஏ குழந்தையாக இருந்தாலும் ஒரே ஸ்கூலு, என்ன எம்டிசி பஸ் டிரைவராக இருந்தாலும் ஒரே ஸ்கூலு. கொண்டு வாங்க சட்டத்திட்டம், ஒரே மருத்துவமனை கொண்டு வாங்க. காமராஜர் காமராஜர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. இன்றைக்கி எத்தனை அமைச்சருங்க, எம்எல்ஏங்க, எம்பிங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க? ஸ்டான்லி மருத்துவமனை இருக்குது, ஸ்டாலின் ஐயா போய் பார்க்குறாரா? ஜிஹெச் மருத்துவமனை இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் போய் மருத்துவம் பார்க்குறாரா? ஆ அரசாங்கம் வேலை சம்பளம் வேணும், அரசாங்கம் வேலை வேணும். ஆனால் உங்கள் பிள்ளைங்களை அரசு பள்ளியில் படிக்க வைக்க மாட்டீங்க.
எப்படிங்க நாடு முன்னேறும்? அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கான்னு சொல்கிறோம். அமெரிக்காலாம் முன்னேறினதுக்கு காரணம் இதுதான். பொதுமக்கள் கிட்ட திருடலை, பொதுமக்கள் கிட்டேருந்து வர வரி பணத்தை பொதுமக்களுக்கே செலவு பண்ணுறாங்க. இங்கே அப்படி இல்லை. பொதுமக்கள் கிட்டேருந்து சுரண்டி திருடி தலைமுறை தலைமுறைக்கு பத்து தலைமுறை பதினஞ்சு தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து வச்சுக்கிறீங்க. அப்புறம் இல்லாதவன் இல்லாதவனாகவே இருப்பான். அவன் வேலைக்கு போவான், சம்பாதிப்பான், வாடகை கொடுத்து அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கிட்டு அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் அவன் வாடகை வீட்டிலே இருக்கணும். அவன் பையன் படித்து திறமையாக வந்தால் சொந்த வீடு, நேரம் நல்லா இருந்தால் சொந்த வீடு, இல்லையா அவனும் வாடகை வீடு. எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழர்கள் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன கொடுத்தார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தொன்னா இருபத்தி ஒன்றா தேர்தல் சட்ட சட்டமன்ற தேர்தலில் கொடுத்தார். தேர்தல் ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் கொடுத்தார். ஆட்சிக்கு வந்ததும் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தருவேன்னு. ஐயா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. நானும் அதில் எழுதி போட்டிருக்கேன். இது வரைக்கும் யாருக்குன்னா வீடு கொடுத்துருக்காங்களா? அந்த வீடு கொடுக்கறதுக்கு கூட ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும், மாதம் மாதம் இவ்வளோ கட்டணுன்றாங்க. எங்க இலவச வீடுக்குன்னு எங்கள் வரி பணத்தில் தான் நிதி ஒதுக்குறீங்க. அப்புறம் எதுக்குங்க வரி பணத்தில் வீடு நிதியை ஒதுக்கிட்டு திருப்பி எங்ககிட்டயே பணம் கேட்குறீங்க? தயவு செய்து பொதுமக்கள் இதை எல்லாருமே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விழிச்சிக்குங்க. நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம்னா திருடனை பூட்டி வ ரூமுக்குள்ளே வச்சு நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணலாம். திருடனுக்கு வழிவகுக்கிறது நம்ம தான். என்ன பெரிய திருடனை விட்டுறோம். நான் இதை வந்து ஆட்டோக்காரங்க யோக்கியன்னு சொல்லலை. ஒரு சில ஆட்டோக்காரங்க பண்ணுற தப்பால் தான் இந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஆட்டோ ஓட்டுநர்களை கைக்கூலியாக வச்சுருக்கு. எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களுக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் காசு கஸ்டமர்கிட்ட கேட்காதீங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வந்து நின்று அப் அண்ட் டவுன் காசு கேட்பீங்களா? கோயம்பேட்டிலேருந்து சென்ட்ரல் போகணும்ப்பா, ஓலா மீட்டர் கட்டணம் இரநூறுவா. ஏன் நானூறுரூவா கேட்குறீங்க? கூட ஒரு முப்பது ரூபா சேர்த்து கேளுங்க. கட்டுப்படி ஆகலைங்க, ஒரு முப்பது ரூபா சேர்த்து கொடுங்கன்னா தர போகிறாங்க. அப் அண்ட் டவுன் நான் நானூறுரூவா கேட்குறீங்க, ஐநூறுரூவா கேட்குறீங்க. ஆட்டோக்காரங்க தான் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்காதீங்க. சம்பாதிக்கிறத வந்து கஸ்டமர் அவங்களும் வந்து எங்கேயும் கொள்ளையடிச்சிட்டு வரல, திருடிட்டு வரல. ஆட்டோக்காரங்க கரெக்டான காசை கேட்டிங்கன்னா ஆட்டோக்காரங்களை நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரே ஆட்டோ டிரைவர் மூணு நாலு கஸ்டமரை ஒரே டைமில் பிக்கப் பண்ணி இது பண்ணுவாங்க. இன்றைக்கி ஆட்டோக்காரங்க ஆட்டோக்காரங்க பேரே கெடுத்தாச்சு. ஏன் கெடுத்தாச்சுன்னா ஒரே ஆள்கிட்ட மொத்தமாக சம்பாரிச்சணும்னு பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.